வணக்கம் மக்களே, நடிகை ராதா அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகை ராதாவோட கணவர் யாருன்னு தான் பார்க்க போகிறோம். நடிகை ராதாவோட கணவரோட ஃபோட்டோ தான் இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகி வந்துட்டுருக்குது. தென்னிந்திய சினிமாவிலேயே 80களில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை ராதா அவர்கள்னே சொல்லலாம். இவங்க தமிழில் நடிகர் கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் நிறைய பேரோட நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் 80ஸ்களில் ஹாலிவுட்டோட கனவு கன்னியாக வலம் வந்தவங்க தான் நடிகை ராதா அவர்கள்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் ராஜசேகர் நாயர் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகை ராதாவுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருக்கிறாங்க. நடிகை ராதாவோட 2 மகள்களுமே சினிமாவில் அறிமுகமாக இருந்தாலும் தொடர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. நடிகை ராதாவுக்கு கிடைச்ச பிரபலம் அவங்க 2 மகள்களுக்கும் கிடைக்கலன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா 2 பேரும் சொந்த தொழிலில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் நடிகர் ராதாவோட கணவரோட ஃபோட்டோக்கள் தற்போது இணையத்தில் பெரும் வைரலாகி வந்துட்டுருக்குது. இதை இணையதளவாசிகள் பெரும் வைரலாக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களே, உங்களுக்கும் நடிகை ராதாவை பிடிச்சிருந்தா, இந்த மாதிரி சினிமா தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.